ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பேக்கிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்ட் ஒன்னில் போட்டிருக்கேன். இது வந்து பார்ட் டூ. கேக் செய்ய தேவையான முக்கியமான பொருட்கள் என்னென்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்து முழுசாக பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பொருட்கள் இருந்தாவே நம்ம கேக்கை வந்து சூப்பராக வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு. நான் யூஸ் பண்ணுறது வந்து நாகா மைதா தான் யூஸ் பண்ணுவேன். நம்மளுக்கு என்ன க என்ன மைதா மாவு கிடைக்குதோ அதை வாங்கி ஃபஸ்ட் தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பேக்கரியில் யூஸ் பண்ணுற மைதா வந்து பேக்கரி மைதானே வந்து இருக்கும். நம்ம பேக்கிங் திங்ஸ்லாம் அவங்களே அங்கேயே வச்சுருப்பாங்க. ஆனால் நான் வந்து இந்த மைதா தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து சூப்பராகவே வருது, அதனால் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு தடவை கடைகளில் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஏரியாவில் என்ன மைதா மாவு கிடைக்குதோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை. ஒரு கேக்கோட அந்த ஸ்பாஞ்ச் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரணும்னா இது முக்கியமான பொருள். இந்த முட்டை வந்து நம்ம வாங்கும் போது ஃப்ரெஷ்ஷான முட்டையாக வாங்கணும். நம்ம வீட்டில் வாங்கி ஏற்கனவே ஸ்டோர் பண்ணியிருக்க முட்டையெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணோம்னா முட்டை வந்து நல்லா பொங்கி வராது. அப்புறம் ஸ்மெல் ஓவர் ஸ்மெல்லாக இருக்கும், கவிச்சி ஸ்மெல் அதிகமாக இருக்கும். அதனால் முட்டை வாங்கும் போது எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து எசன்ஸ். ஒரு கேக்கோட ஃப்ளேவரை வந்து அதிகப்படுத்தக்கூடியது essence. Vanilla essence, butter essence, milk essence. அப்புறம் இதில் என்னென்ன எசன்ஸ் வச்சுருக்கேன்னு சொல்கிற பாருங்க. இது வந்து வெண்ணிலா எசன்ஸ். இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்சு எசல் எசன்ஸ். இது வந்து ப்ளைன் கேக்லாம் செய்வோம் இல்லையா, அதில் போட்டு பேக்கரிலாம் செய்வாங்க. அதனால தான் அந்த ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். இது வந்து மில்க் எசன்ஸ். இப்போ நம்ம ப்ளைன் கேக் செய்ய போகிறோம், அதாவது டீ கேக் செய்ய போகிறோன்னா இந்த மூணு எசன்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பைனாப்பிள் எசன்ஸ், பைனாப்பிள் ஃப்ளேவரில் செய்யக்கூடிய கேக்குக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பட்டர், மில்க்கு, அப்புறம் வந்து ஏலக்காய் எசன்ஸ் மூணும் இருக்குது. ஏலக்காய் எசன்ஸ் நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா ரசமலாய், குலோப் ஜாமுன் கேக் அதுக்கெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது நல்லாயிருக்கும். இப்போ மில்க் எசன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பெரிய பாட்டிலே வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இது வரை டுவெண்ட்டி எம்எல் தேர்ட்டி எம்எல்ல கூட கிடைக்குது. அந்த மாதிரி சின்னதாக வாங்கி வச்சுக்கலாம். இப்போ ப்ளைன் கேக், டீ கேக் வாங்குவோம்ல நம்ம கடைகள்லாம், அந்த கேக் வந்து இந்த மூணு எசன்ஸை தான் சேர்த்து செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை நம்ம வெண்ணிலா ஸ்பாஞ்சு, ஒரு பேசிக் ஸ்பாஞ்செலாம் செய்வோம் இல்லையா, அதுக்கு வந்து வெண்ணிலா பட்டர் மில்க் சேர்த்துக்கலாம். டீ கேக் செய்யும் போது மட்டும் இந்த ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸை சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளைன் கேக், டீ கேக் வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கஸ்டமர் வந்து ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிட அளவுக்கு வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எசன்ஸ் தனியாக, கலர்ஸ் தனியாக நம்ம வந்து ஒரு ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து சர்க்கரை. சர்க்கரையை வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், என்னோடய வீடியோவில் வந்து நான் முழுசாக அப்படியே பொடி பண்ணாத தான் சே சேர்ப்பேன். சப்போஸ் நீங்கள் பவுடர் பண்ணி சேர்த்தா தான் பர்ஃபெக்டாக வருதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சர்க்கரையை இந்த மாதிரி பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ப்ரௌன் சுகர். நாட்டு சர்க்கரை வேறு, ப்ரௌன் சுகர் வேறு. நீங்கள் வந்து ப்ரௌனிக்கெலாம் வந்து ப்ரௌனி மஃபின்ஸ்லாம் சேர்த்துக்கு இந்த ப்ரௌன் சுகர் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
ப்ரௌனிக்கு வந்து நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் சேர்ப்பேன். நாட்டு சக்கரையில் கொஞ்சம் தூசி அதிகமாக இருக்குது, அதனால் நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துப்பேன். இது பார்த்திங்கன்னா cake gel, plain cake, tea கேக்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த கேக் ஜெல் யூஸ் பண்ணி செய்யும் போது சூப்பராக இருக்கும். அப்படியே கடைகளில் வாங்குகிற கேக் மாதிரி அப்படியே இருக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம் கூட பரவாயில்ல, அதுக்கு பதில் பேக்கிங் பவுடர் கூட யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். நம்ம சேனல்லே வீடியோஸ் போட்டிருக்கேன். பேக்கிங் பவுடர் பவுடர் மட்டும் நம்ம போதும், பேக்கிங் சோடா வந்து தேவைப்படாது. இது பார்த்திங்கன்னா கொக்கோ பவுடர். நம்மளுக்கு கொக்கோ பவுடர் வந்து இது வந்து டார்க் கொக்கோ பவுடர். இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கன்னா கேக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரௌனிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட இன்னும் டார்க்காக இருக்குது, டச் கொக்கோ பவுடர்னு இருக்குது. அது பார்த்திங்கன்னா ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணும் போது நல்லா ஃபட்ஜியாக கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து சாக்கோவில்லோட ப்ரா அதாவது கொக்கோ பவுடர். இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கலர் வந்து நல்லா டார்க்காக கிடைக்கும். அதனால் வந்து இந்த பிராண்டு நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன். இது வந்து நியூட்ரல் ஜெல். இது எதுக்கெலாம் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கேக்குக்கு வந்து ரைட்டிங், அதாவது பேர் எழுதி கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி நம்ம கேக் மேலே இந்த ஸ்ட்ராபெரி பைனாப்பிள்லாம் வந்து செய்யும் போது, கேக் செய்யும் போது அதில் வந்து ட்ரிப்பிங் மாதிரி கொடுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிளேஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதிகமாக வந்து ரைட்டிங்காக யூஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா வந்து கலர்ஸ். இது வந்து நிறைய கலர்ஸ் வாங்கி நம்ம வைக்கணும் இல்லை. இது பார்த்திங்கன்னா ரெட் வெல்வெட் கேக் பண்ணுறதுக்காக வந்து ரெட் கலர் வந்து அந்த ரெண்டு ரெட்டையும் மிக்ஸ் பண்ணால் தான் ரெட் வெல்வெட் வந்து கலர் வந்து சூப்பராக வரும். அதே மாதிரி இந்த மாதிரி பிஸ்தா, ஸ்ட்ராபெரி, மேங்கோவில் வந்து எமல்ஷனாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா கலர் தேவைப்படாது. அதே மாதிரி ஃப்ளேவர் கேக்காக பண்ணலாம். ஒவ்வொரு ஸ்ட்ராபெரினா நல்லா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். அதனால் இந்த இந்த மாதிரி எமல்ஷனாக வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ரசமலாய் குலோப் ஜாமுன் கேக்குக்கெலாம் யூஸ் பண்ணுற எல்லோ கலர், அது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ். இந்த ரெண்டு கலரை வந்து நான் எப்போவாவது கொஞ்சம் வித்தியாசமாக நேம் வந்து ரைட்டிங் பண்ணணுன்னா இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணிப்பேன். பிங்க்கும் க்ரீனும் வாங்கி வச்சுருக்கேன், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்விடு ஜெல், அது இது வந்து ஜெல் கலர், இது வந்து liquid liquid whip liquid colour வந்து விப்பிங் க்ரீமில் வந்து போட்டு பீட் பண்ணி எழுதும் போது சூப்பராக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுற ஆயில் வந்து கோல்டு வின்னர். இந்த ஆயில் வந்து நம்ம கேக்குக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படி இல்லைன்னா பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் யூஸ் பண்ணி பண்ணும்போது கொஞ்சம் ரேட் அதிகமாக வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து ஆயிலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சா கா டார்க் காம்பவுண்ட் மோர்டே அந்த பிராண்டட் தான் யூஸ் பண்ணுறேன் நான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரேட்டும் வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். அதனால் வந்து நம்ம பார்த்து வாங்கும் போது இது மாதிரி வாங்கிக்கோங்க. Milk compound, white compound, dark compound வாங்கி வச்சுருக்கேன். நம்ம வந்து மில்க் காம்பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீம் கேக்லாம் பண்ணும்போது ரொம்ப கசப்பாக இல்லாமல் இருக்கணும். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் ப்ரௌனி, டார்க் அதாவது ஃபட்ஜி ப்ரௌனிலாம் பண்ணுறதுக்கு ஒயிட் சாக்லேட் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா க்ரஷ். இந்த க்ரஷ் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த ஃப்ளேவரில் அதிகமாக ஆர்டர் வருதோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய பாட்டிலாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த நாலு ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பட்டர்ஸ்காட்ச், அப்புறம் வந்து மேங்கோ, இது வந்து பைனாப்பிள், இந்த அஞ்சு எசன்ஸ் தான் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவேன். பைனாப்பிள் எசன்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன பாட்டிலில் இருக்கும். இப்போ நம்ம பிகினர்ஸாக இருக்கோம்னா அந்த பெரிய பெரிய பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி குட்டி பாட்டிலாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரேட்டும் கொஞ்சம் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ஹோம்மேட் கேக்ஸ்லாம் பண்ணும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து செய்யும் போது ஸ்பாஞ்ச் வந்து சூப்பராக இருக்கும். கட் பண்ணி எடுக்கவும் நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவர் முக்கியமான பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐசிங் சுகர். இது எதுக்கு யூஸ் பண்ணணும் நம்ம வீடியோவில் நிறைய வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம விப்பிங் க்ரீம் பீட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து சேர்க்கறதுக்காக வந்து வீட்லேயே செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா கடைகளில் கூட நம்ம வாங்கி இந்த மாதிரி ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். இப்படிலாம் கட்டிகள் விழுந்துடும் அதிகமாக. இது பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுற ஃபியோனோ க்ரீம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச க்ரீம். அப்படி இல்லைன்னா சில்வர் மார்க் வாங்குவேன் சில நேரத்தில், மாற்றி மாற்றி இது ரெண்டு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு நான் அதிகமாக வாங்கி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபியோனோ தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கப் கேக்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐசிங் பண்ணுறதுக்கும் பிகினர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ஐசிங் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு க இது வந்து உப்பு. உப்பு வந்து இந்த மாதிரி குட்டி பாட்டில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ கிச்சனில் போய் எடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம பேக்கிங் மெட்டீரியல்ஸ்லாம் வைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ உப்பு எடுத்து போட்டு செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால வந்து இது மாதிரி ஒரு குட்டியான பாட்டிலில் வந்து போட்டு நான் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ட்ரீம் கேக்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த கேக்ஸ்க்கெலாம் வந்து நம்ம டின்னாக வாங்கினோம்னா ரேட் வந்து ஜாஸ்தி. இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரேட்டு பதினாலு ரூபாய் தான் ஒரு டின்னு. இது ஆஃப் கேஜி செய்யறது. இந்த மாதிரி செ வாங்கி செய்யும் போது நம்ம ரேட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து கப் கேக் மோல்டு வந்து நான் போன வீடியோவில் காட்டியிருந்தேன் இல்லையா, அது இல்லைன்னா இந்த மாதிரி கப் கேக் வந்து லைனர் வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து லைனர் அதாவது மோல்டுலாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இது வந்து கப் கேக் லைனர். இது வந்து மோல்டில் வச்சு செய்யறது. சின்ன சைஸ் பெரிய சைஸாக கடைகளில் அவைலபிளாக இருக்கும். நம்மளுக்கு எது தேவையோ அதை பார்த்து வாங்கி வச்சுக்கலாம். நம்ம ப்ளைன் கேக்லாம் அதிகமாக பண்ணுறோன்னா இந்த மாதிரி டூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் வந்து சாக்கோ சிப்ஸ், அப்புறம் நட்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கேக்ஸில் வந்து போட்டு செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கப் கேக்லாம் நம்ம அதிகமாக செய்கிறோன்னா இந்த சாக்கோ சிப்ஸ், டூட்டி ஃப்ரூட்டிலாம் போட்டு செய்யும் போது ஃப்ரூட் கேக்ஸ்லாம் அதிகமாக போட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து கேக்கை வந்து ஒரு அழகுபடுத்தும் போது இந்த சில்வர் பால்ஸ் அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நிறைய கலர்ஸில் கூட கிடைக்கிது, அது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். நான் இது ஒன்று மட்டும்தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ப்ளூ பிளா பிளாக் ஃபாரஸ்ட், ஒயிட் ஃபாரஸ்ட்டில் வைக்கக்கூடிய ச செரி. அதை நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், ரேர் தான். வேறு அதுக்கு பதில் சாக்கோ பால்ஸ் மாதிரி இருக்கும், அதை வாங்கி வச்சு கொடுத்துருவேன். அது இப்போ என்கிட்ட காலி ஆகிடுச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா நட்ஸ்லாம் நம்மளுக்கு ட்ரீம் கேக் பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா ப்ரௌனிலாம் பண்ணுறோன்னா நட்ஸு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஹோல்சேலில் வந்து நம்ம வாங்கும் போது வாங்கி வச்சுக்கணும். அப்பப்போ கடைகளில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினாலும் ரேட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு அப்படியே கவரோடு வச்சுட்டு ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டோம்னா அப்படியே க்ரன்ச்சியாகவே சூப்பராக இருக்கும். நான் இது வந்து இதில் வந்து பிஸ்தா, அப்புறம் முந்திரி, பாதாம் இதெல்லாம் வச்சுருக்கேன். வால்நட் வந்து வேறு ஒரு பாக்ஸில் இருக்குது. அடுத்தது வந்து ஹனி. ஹனி கேக்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஹனி கேக்கு. இது வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் பிடிக்கும், கஸ்டமருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மில்க் மேட். நம்ம எக்லெஸ் கேக்லாம் பண்ணுறோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம மில்க் மேட் தான் யூஸ் பண்ணணும். நம்ம மில்க் மேட் யூஸ் பண்ணி பண்ணோம்னாவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எக்கு சேர்த்து பண்ணுற கேக்கை விட எக்லெஸ் கேக் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் எக்லெஸ் கேக் செய்யவே வரலன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒரு ரெசிபியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்யும் போது பர்ஃபெக்டாக வருது, நீங்கள் செய்யும் போது ஏன் வரலன்னு எனக்கே தெரியல, நீங்கள் என்ன தவறு செய்கிறீங்கன்னு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற குட்டி குட்டி டிப்ஸ் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.